அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: வெறும் இரண்டே நிமிடத்தில் சுவனத்தில் அரண்மனை ஒன்று கட்ட வேண்டுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூரா இக்லாஸை பத்து தடவை ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவனத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான். குல் ஹுவல்லாஹு அஹத். நபியே, மனிதர்களை நோக்கி கூறுவீராக, அல்லாஹ் ஒருவன்தான். அல்லாஹு சமத். அந்த அல்லாஹ் எவருடைய தேவையும் அற்றவன். அனைத்தும் அவன் அருளையே எதிர்பார்த்து இருக்கின்றன. லம் யலித் வலம் யூலத். அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. ஆகவே அவனுக்கு தகப்பனும் இல்லை, சந்ததியும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். தவிர அவனுக்கு ஒப்பாகவும் நிகராகவும் ஒன்றும் இல்லை.